இந்தியா முழுவதும் விவசாயிகளிடையே பெரும் விவாதத்தை கிளப்பியிருக்கிறது விதை சட்ட வரைவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கடந்த நவம்பர் பதிமூன்றாம் தேதி வெளியிடப்பட்டு டிசம்பர் பதினொன்றாம் தேதி பப்ளிக் ஒப்பீனியன் பொதுமக்களின் விவாதத்திற்கு விடப்பட்டது விதைகள் சட்ட வரைவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பழைய விதைகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் இருந்த சட்டங்களை மாற்றி அமைத்து வெளியிடப்பட்டிருக்கிறது இந்த சட்ட வரைவு. இந்த சட்டம் தரமான விதைகளை உருவாக்க, போலியான விதைகளை ஒழிக்க அப்படின்னு ஒன்றிய அரசாங்கம் சொல்லுது. ஆனால் விவசாயிகள் இந்த சட்டம் விவசாயிகளுக்கா இல்லை கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கா அப்படின்ற கேள்வியை முன்வைக்கிறாங்க. இந்த சட்டம் யாருக்கானது, ஏன் விவசாயிகள் அப்படி சொல்றாங்க, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் விக்னேஷ், இது Talk With Thaadi. ஏன் விவசாயிகள் இந்த சட்ட வரைவை எதிர்க்கிறாங்க, இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன? ஏன்னா வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரியில் நடக்கிற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இந்த சட்டத்தை நிறைவேற்ற போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய குறைகள் என்ன அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதில் முதல் குறை அப்படின்னு பார்த்தா இழப்பீடு. இன்னைக்கு பயிர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழே எல்லாருக்கும் இழப்பீடு கொடுக்கப்பட்டு வருது. இனி இந்த சட்டம் அமுல்படுத்தப்பட்டதுக்கு பின் இந்த போலி விதைகள் மூலமாக பயிர் வீணாக போய் விளைச்சல் இல்லாமல் விவசாயிக்கு நஷ்டம் ஏற்பட்டால் அதை வந்து அந்த இன்சூரன்ஸ் பிரீமியத்தை, அந்த பயிர் பாதுகாப்பு இதை கொடுக்காம மறுக்கிறதுக்கு அரசுக்கு அத்தனை அதிகாரமும் இருக்குது அப்படின்ற விஷயம் வந்து இங்கே விவசாயிக்கு எதிராக இருக்குது. ஒரு படிப்பறிவில்லாத பாமர விவசாயிக்கு போலி விதை, தரமான விதை தெரியாது. அதே நேரத்தில் ஒரு படிப்பறிவு இல்லாத பாமர விவசாயி இந்த மாதிரி ஒரு போலி விதையில ஏமாந்துட்டா அந்த இழப்பீட்டை வாங்குறதுக்கு அவர் கோர்ட்டுக்கு போகணும், கேஸ் நடத்தணும், இந்த மாதிரி பெரிய விஷயங்கள் இருக்குது. ஒரு சாதாரண ஒரு சிறு விவசாயினால இதை எடுத்துட்டு கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்க முடியாது. அதனால இழப்பீடு பெற முடியாமலே போயிடும். இதில் மிக முக்கியமான இரண்டாவது குறையாக நம்ம பார்க்கறது, அனைத்து விதை விற்பவர்களும் கம்பல்சரி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும், பிராண்டாக இருக்கணும். அப்போ விதைகள் எல்லாம் பிராண்டாக மாறுதுன்னா இது ஆட்டோமேட்டிக்காக கார்ப்பரேட்டு சூழலுக்கு உள்ளே போயிடும். பாரம்பரியமாக இங்கே விதைகளை விற்கக்கூடியவங்க இருக்காங்க. தன்னோட நிலத்துல பயிர் பண்ணி அதை விதைகளாக உருவாக்கி அந்த விதைகளை விற்கக்கூடிய சிறு குறு விவசாயிகள் நிறையா பேர் இருக்காங்க. இப்போ அவங்க அனைவருமே ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு உள்ளே வரணும், அவங்க அனைவருமே வந்து அதை ஒரு பிராண்டாக கிரியேட் பண்ணணும் அப்படின்றது எல்லா விவசாயிகளுக்கும் சாத்தியமான ஒரு விஷயம் இல்லை. இதன் மூலம் என்ன ஆகும்னா பாரம்பரிய விதைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மார்க்கெட்டை விட்டு வெளியில் போக ஆரம்பிச்சாங்க. இப்போது ஒரு பெரிய நிறுவனங்கள் எந்த விதைகளை எடுப்பாங்க அப்படின்னா, இங்கே அதிகமாக எந்த விதைகள் பயிரிடப்படுதோ அந்த விதையைத்தான் மார்க்கெட்டுக்கு கொண்டு வரக்கு விரும்புவாங்க. அதிக லாபம் எந்த விதைகளில் கிடைக்குதோ அந்த விதைகளை தான் மார்க்கெட் பண்ணுவாங்க. அப்போ இங்கே எந்த விதைகள் மார்க்கெட்டில் அதிகமாக கிடைக்குதோ அதை தான் விவசாயிகள் பயிரிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு நம்மளோட பாரம்பரியமாக இருக்கக்கூடிய விதைகளோ ரொம்ப சின்ன சின்ன அளவில் இருக்க இந்த இன்னைக்கு நம்ம முன்னாடி பார்த்ததுக்கு இன்று இருக்கக்கூடிய சூழல்ல நிறைய விதைகள் காணாமல் போயிருக்கு. அப்போது இந்த மாதிரி ஒரு சட்டம் வந்தால் முழுக்க முழுக்க கார்ப்பரேட்டு, மார்க்கெட்டு, லாபம் இதை நோக்கி தான் அந்த விதை விற்பவர்கள் ஓடுவாங்களே தவிர விவசாயிகளோட நலனையோ இல்லை பாரம்பரியமாக இதை விதை போட்டுக்கிட்டு இருக்கோம், இந்த பாரம்பரியத்தை காப்பாற்றணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. அதனால பாரம்பரியமாக இருக்கக்கூடிய எங்கள் விதைகள் அழிந்து போகிறதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்குது. இங்கே ஏற்கனவே சின்ன சின்ன விவசாய குழுக்கள், சுயநிதி உதவி குழுக்கள், பெண்கள் இவங்கெல்லாம் வந்து அதை ஒரு சிறு தொழிலாக விதைகளை விதை நேர்த்தி செய்து இங்கே வந்து விற்று கொண்டு இருப்பதை நம்ம பார்க்குறோம். அப்படிப்பட்டவங்களும் நிச்சயமாக கம்பல்சரி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அவங்களும் வந்து டேக்ஸேஷனு, ஃபைலிங்கு, சர்டிஃபிகேட் வாங்குறது, பிராண்டிங் பண்ணுறதுன்னு இப்படி எல்லாத்தையும் உள்ளே போகும்போது அவர்களெல்லாம் மார்க்கெட்லேயே இருக்க மாட்டாங்க. ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாம் யாருக்கு ரொம்ப எளிது? ஒரு பணம் வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவில் இந்த விஷயத்தை எளிதாக செய்யக்கூடிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தான் இது ரொம்ப சாதகமான விஷயமா இருக்கும். அப்போ விதைகள் வந்து கார்ப்பரேட் மயமாயிடும். இங்கே சிறு குறு விவசாயிகள்டிருந்து விவசாயமும் விதைகளும் விலகி போயிடும். இன்னும் பல கிராமங்களில் நெட்வொர்க்கே இல்லாத கிராமங்களில் கூட விவசாயம் நடக்குது. டிஜிட்டல் ஸ்கேனிங், கியூஆர் கோடு மூலமாக பரிசோதிக்கிறது, இந்த மாதிரி நடைமுறையெல்லாம் இந்த சட்ட வரைவில் கட்டாயமாக்கியிருக்காங்க. இது எல்லாம் எல்லா கிராமங்களில் சாத்தியமா அப்படின்னு பார்த்தா இன்னும் மின்சாரம் போகாத கிராமங்கள் இருக்கு, இன்னும் செல்போன் நுழையாத கிராமங்கள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு இந்த மாதிரி டிஜிட்டல் லிட்ரஸி இல்லாத கிராமங்கள்ல இது எதுவுமே சாத்தியமில்லை. அவர்கள் அனைவரும் இந்த விதைகள்லிருந்து விவசாயத்திலிருந்து தள்ளி வைக்கப்படக்கூடிய ஆபத்தான சூழல் இதில் இருக்கு. இந்த மாநிலத்தோட கட்டுப்பாடுகள் இந்த சட்டவரைவு மூலமா தளர்த்தப்படுது. வேளாண் துறை மூலமா விதைகளை விவசாயிகளுக்கு விற்கிறதுல நிறைய சிக்கல்களை இது உருவாக்குது. இப்போ மாநில அரசோட கட்டுப்பாட்டுல இருந்து விலகும் போது இது கார்ப்பரேட் தான் இதோட விலைகளை நிர்ணயிக்கிற மாதிரி ஆயிடும். கார்ப்பரேட் நினைச்ச விலைக்கு இந்த விதைகளை விற்கக்கூடிய அபாயம் இருக்கு. விவசாயிகள் அதிக விலை கொடுத்து இங்க விதைகளை வாங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டா இங்க எல்லா காய்கறிகள், பயிர்கள் அனைத்தோட விலையேற்றம் தவிர்க்க முடியாதாயிடும். இப்போ கார்ப்பரேட் கண்ட்ரோலுக்கு போகுதுனாலே விலை வந்து கட்டுக்குள்ள இல்லாத விலை, ஒரு கட்டுப்பாடற்ற வியாபாரம், வணிகம் இங்க நடக்கிறதுக்கான அனைத்து ஆபத்தும் இருக்கு. இங்கே சட்டங்களும் திட்டங்களும் விவசாயிகளை வாழ வைக்கிறதுக்கு தானே தவிர விவசாயத்தையும் விவசாயிகளையும் அழிப்பதற்காக இல்லை. எனவே விவசாயிகளுக்கு பொருந்தாத இந்த சட்டம் நடைமுறைக்கு வராமல் இருப்பது நல்லது. நன்றி, வணக்கம்.